கருத்தரிப்பதில் பிரச்சனையா நோவா ஐவிஎஃப் இன் இந்த ஃபெஸ்டிவ் சீசனை பயன்படுத்தி ரூபாய் பதினைந்தாயிரம் வரை ஸ்பெஷல் ஆஃபராக நான் முன்னாடி வந்து பயங்கர ட்ரிங்க் பண்ணிட்டு இருந்தேன் பாவா போனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா மொத்தம் அடிச்சு ஆயிட்டேன் என்ன பாத்தீங்கன்னா ஸ்விங்ல தான் இருப்பேன் நான் அது எப்போ தூங்குறேன்னு எனக்கு தெரியாது முடிச்சுட்டு தண்ணி அடிச்சுட்டு இருப்பேன் டாக்டரே சொல்லிட்டாங்க இது இன்னும் ஒரு மாதம் கூட தாங்காது அப்படின்னு பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப இதாகிட்டாங்க ரெண்டு பேரும் கண்ணில் தண்ணி வச்சுட்டு கேட்டாங்க நீ கூட போயிட்டு நான் வேற யார் இருக்காங்க வேற யார் இருக்காங்க சொல்லுங்கம்மா அப்படின்னா ஒருத்தர் சொன்னா ஜோசியக்காரன் வந்து இந்த டைம்ல கல்யாணம் பண்ணலன்னா நீங்க கல்யாணம் பண்ணிக்க மாட்டீங்க நிஜமா அது கூட உண்மையா கூட ஆயிருக்கலாம்னு நினைக்கிறேன் ஏன்னா அதுக்கப்புறம் தான் ஒரு ரவுடின்ற விஷயமே எனக்கு தெரிஞ்சது தாலி கட்டு பூண்டியில் போட்டோம் ஒரு கருப்பு மணி கட்டினேன் ஒரு ஆறு வருஷம் கேப்பு அப்புறம் செகண்ட் கல்யாணம் வந்து இப்போ வேட்டைக்காரன் பண்ணிட்டு இருக்கும்போது நான் கே கேட்பேன் விஜய் பேசினார் அவங்க கிட்ட அப்படின்னு அந்த படம் வந்து நான் பண்ண வேண்டாம்னு சொல்லி சண்டை போட்டேன் பாவா கிட்ட புருஷன் விட்டு போயிட்டு எனக்கு பதினோரு வருஷம் ஆச்சு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணலாம் இன்னொருத்தவங்க பின்னாடி போகல என்னை பற்றி ஒரு கெட்ட இது கிடையாது தப்பான விஷயமே எதுவும் பண்ணல நான் இல்லை இந்த மாதிரி பங்களா ஒரு பத்து பதினஞ்சு பங்களா இருந்திருக்கும் எனக்கு எங்கள் பாவா சம்பாதிச்சது நிறைய அந்த மாதிரி ஏமாந்து போயிடுச்சு கூட இருக்கிறவங்களே கூட நிறைய பேர் ஏமாத்திட்டாங்க கதை கேள்விப்பட்டிருக்கோம் அந்த கோயில தாளி கட்டணும் ஆமா திட்டு அது வந்து எப்படி சொல்லாம திடீர்னு திடீர் கல்யாணம் முன்னாடி பேசி வச்சிருந்து பண்றதெல்லாம் இல்லை உணவோட்டம் சொன்ன ஜோசியக்காரன் வந்து இந்த டைமில் கல்யாணம் பண்ணலன்னா உங்களுக்கு கல்யாணம் பண்ணிக்க மாட்டேங்க நிஜமா அது கூட உண்மையாக கூட ஆயிருக்கலாம்னு நினைக்கிறேன் ஏன்னா தான் அவர் ரவுடின்ற விஷயமே எனக்கு தெரிஞ்சது ஓகே சரி தாலி கட்டி எப் நான் டிசைட் பண்ணி தவறுதான்னு தாலி கட்டு குண்டியில் போட்டோம் ஒரு கருப்பு மணி கட்டினேன் ஒரு ஆறு வருஷம் கேப்பு அப்புறம் இண்டஸ்ட்ரியில் எல்லாேருக்குமே தெரியும் அவங்க வீட்லேயும் தெரியும் எங்கள் வீட்லேயும் தெரியும் எல்லாருக்கும் தெரிஞ்சு வெளி ஜனங்களுக்கு தெரிஞ்சு செகண்ட் கல்யாணம் வந்து

இங்கே அப்படியே என் பெட்ரூம்லேயே வந்து இதெல்லாம் போட்டு வச்சிருக்கேன் த்ரெட்மில்லாம் போட்டு வச்சிருப்பேன் மிஷின்ஸ் எல்லாம் போட்டு வச்சிருப்பேன் ஆனால் அப்படியே பார்த்துப்பேன் என் பையன் சொல்றான் அம்மா சண்டை போட்டு இன்னொரு சைக்கிள் மேலே இருக்கு இன்னொரு இங்கே ஒரு ட்ரெட்மில் இருக்குது சண்டை போட்டு எனக்கு ஒரு த்ரெட்மில் வாங்கி நான் ரூம்லேயே பண்ணிக்கிறேன் அப்புறம் சொல்கிறேன் அம்மா துணி காய போடுறதுக்கு ஒன்று டவல் காய போடுறது தானே வாங்கிட்டு வந்து என் சைக்கிள் காய்கறே அது அங்கே ஒன்று காயிது ஒன்று மேலே நான் மேலே வந்து பண்ண முடியாது கீழே சொல்லிட்டு கீ வாங்கிட்டு வந்து போ இங்கே போட்டேன் அது வாங்கி கூட ஒரு வருஷம் கிட்ட ஆயிடுச்சு அதுவும் தொடலை உள்ள த்ரெட் வந்து எப்பாவது தோணுச்சுன்னா ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி ஒரு சும்மா ஒரு ரெண்டு கிலோமீட்டர் பண்ணேன் பண்ணி பபு சொன்னேன் பெரியவங்க கிட்ட அப்போ அம்மா ஸ்டார்ட் பண்ணிட்டேன் அப்படின்னா பத்து நாள் இப்போ திருப்பி தொடவே இல்லை ஏன்னா நான் முன்னாடி பார்த்ததுக்கே கொஞ்சம் நீங்கள் அழைச்சிருக்கீங்க அப்படின்னு தெரியுது சும்மா இல்லை நடுவில் அந்த ஒரு சில வீடியோஸில் பார்த்தோம்னாங்க அதை விட வெயிட் லாஸ் ஆயிருக்கீங்களோ இல்லை குண்டா இருக்கிறேன் இல்லையா அப்போ அப்போ குண்டா எனக்கு தெரியல நடுவில் கொஞ்சம் குண்டா நான் போன வாரம் எல்லாம் கொஞ்சம் கம்மி ஒரு அஞ்சு கிலோ கம்மியாக இருந்தேன் திருப்பி அந்த ஒரு பத்து நாளில் அஞ்சு கிலோ ஜாஸ்தி ஆகிட்டேன் பத்து நாள் அஞ்சு கிலோ ஆமாம் உங்க ஃபுட் ஹாபிட்ஸ்ன்றது எப்படி உங்களுக்கு? انا சாப்பாட்டுது ரொம்ப கம்மி. நான் காத்துல இருந்து சாப்பிள நம்பீங்களா? மூணு டீ குடிச்சிருக்கேன் அவ்வளவுதான். ஏன் அப்படி இருக்கீங்க? பதர் செய்து வச்சு நைட்ல சாப்பிடுறேன். உட்காந்துட்டு லல்லுலே டாப்ளர் சாக்லேட் சிப் பேக்கெட் டாப்லர் சாக்லேட்ஸ் பயங்கரமா சாப்பிடுவேன். சாக்லேட் ரொம்ப பிடிக்கும். ஐஸ் கிரீம் சாப்பிடுவேன். அதெல்லாம்மே எப்போ கண்ட்ரோல் பண்ணி எக்சர்சைஸ் பண்ணுவேன் பண்ணிட்டு ஒரு 5 கிலோ கம்மியாச்சுன்னு ஆச்சுன்னு வெச்சுக்கோங்கனா. இப்ப 5 கிலோ சொல்லிட்டு திருப்பி உட்கார்ந்துட்டு திருப்பி அப்படியே போயிடுறேன். எப்பப்போ ஓபன் பண்றீங்கனா ஒரு அஞ்சாறு டாப்லர் ரன் இருக்கும், மில்க் சாக்லேட்ஸ் இருக்கும். அது எல்லாம் எம்எம்சி இருக்கும் அதெல்லாம் நிறைய சாக்லேட்ஸ் வச்சுருப்பேன் என் பசங்களை ரெண்டு மணிக்கு வந்து என் கிட்ட திருடிட்டு போவாங்க சாக்லேட்ஸ் எல்லாம் பசங்க கிட்ட தான் அம்மாக்கள் தடுத்து வைப்பாங்க நான் போக மாட்டேன் மேலே போக மாட்டேன் எனக்கு நான் அப்படி டீ இந்த பக்கம் திரும்பி டீ பார்த்துட்டு இருப்பேன் கபோர்டு இந்த பக்கம் இருக்கும் லைட் வேறு ஆஃப் பண்ணிருக்கோம்ல மெல்ல சின்ன வந்தா வருவான் மெல்லமா வந்துட்டு கிளிக் அப்படி சொன்னாங்க மெல்லமா திறக்கிற காது கேட்க டாய் அம்மா ப்ளீஸ் திரு ஒன்று எடுத்துக்கூடாதுன்னா ரெண்டு எப்பான் எனக்கு ஒன்றும் பெரியவனுக்கு ஒன்று எடுப்பான் ஆனால் ரெண்டு அவனையும் சாப்பிடுவான் ஓகே நான் வாங்கி வந்து கொடுத்துருவாங்க நெக்ஸ்டே வாங்கி வந்து கொடுத்துருவாங்க இல்லைன்னா ஒரே ஏஜ் இதெல்லாம் வந்து கம்மி பண்ணிக்கலாம் சொல்லுவாங்க இல்லை இல்லை இது நான் முன்னாடி வந்து பயங்கர ட்ரிங்க் பண்ணிட்டு இருந்தேன் பாபா இருக்கும்போது அப்போதுலேருந்து ட்ரிங்க் பண்ணுவேன் அப்போலாம் நடிச்சுட்டு இருக்கும் போது வந்து எப்போ அது ஒரு வாட்டி நடக்கும் அதுக்கப்புறம் கல்யாணம் ஆனதுக்கப்புறம் வந்து பாவா கூட சாட்டர்டே சண்டேஸ் அந்த மாதிரி வீட்டில் பாபா பர்த்டே இல்லை என்னோட बर्थडे அம் நினைச்சினா பதன்னே இல்ல அப்ப பாபா போனதுக்கு அப்புறம் என்ன ஆச்சுன்னா அது வந்து என்ன சொல்றது மொத்தம் அடிட் ஆகிட்டேன் என்ன பாத்தீங்கன்னா தான் இருப்பேன் அப்பதான் இன்டர்வியூ கொடுத்தா தெரிஞ்சிருக்கும் கொஞ்சம் ஒரு மாதிரி மிகப்பெரிய எனக்கு என்ன காற்றால எழுந்தி பசங்களுக்கு சமையல் பண்ணி வச்சு இல்லை அது எப்போ தூங்குறேன்னு எனக்கு தெரியாது முழிச்சிட்டு இருந்ததுன்னா தண்ணி இருப்பேன் சமையல் பண்ணி வைப்பேன் ஒரு ரெண்டு ஒரு பேக்கு ரெண்டு பேக்கு எடுப்போம் வந்து பொறுத்துடுவேன் எழுந்திச்சுப்பேன் திருப்பியும் எனக்கு ஒரு ஒரு ஸ்டோரூம் ஒன்று இருக்குது இதுக்குன்னு அங்கே வச்சுருப்பேன் எழுப வந்து பொறுத்துடுவேன் சாப்பிட மாட்டேன் சாப்பிட சாப்பிட மாட்டேன் ஃபார்ட்டி ஃபைவ் கேஜிஸ் ஆகிட்டேன் அப்புறம் டாக்டரே சொல்லிட்டாங்க இது இன்னும் ஒரு மாதம் கூட தாங்காது அப்படின்னு பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப இதாகிட்டாங்க அப்புறம் இங்கே தான் ஹாலில் உட்கார வச்சுட்டு ரெண்டு பேரும் வந்துட்டு இந்த நடுவில் உட்கார வச்சாங்க உட்கார வச்சுட்டு என்னை வந்து ஒரு மாதிரி அதட்டி கேட்டிருந்தாங்களோ இல்லை திட்டி கேட்டிருந்தாங்களோ மிரட்டி கேட்டிருந்தாங்களோ போடா திட்டிட்டு விட்டு திருப்பி அதே பண்ணியிருப்பேன் ரெண்டு பேரும் கண்ணில் தண்ணி வச்சுட்டு கேட்டாங்க நீ கூட போயிட்டு நான் வேற யார் இருக்காங்க எனக்கு வேற யார் இருக்காங்க சொல்லுங்கம்மா இந்த செவன் இயர்ஸாக பார்க்குறீங்களே யாராக வந்து பார்த்தாங்களா நான் அப்போ அப்போவே வந்து இந்த தண்ணி அடிக்கிற மேட்டரில் வந்து ஒரு ஃபோர் டைம்ஸ் வந்து ஹாஸ்பிட்டல் அட்மிட் ஆயிட்டேன் ஆமாம் நிஜமா யாருமே வந்து பார்க்கல இருந்து வந்தாங்க பார்ப்பாங்க போவாங்க அவங்க கூட வந்தாங்கன்னா என்ன ஒரு வாரம் இருப்பாங்க பத்து நாள் இருப்பாங்க பசங்கள்லாம் ஸ்கூலுக்கு போகணும் இங்கே இருக்கும் ஒருத்தர் கூட வரல பாபா சைட்லேருந்து யாருமே வரல ரொம்ப யோசிச்சு ஆமாம் நமக்கு ஏதோ ஒன்று ஆச்சுன்னா பசங்களை யார் பார்த்துக்கிறது ப்ராப்பர்ட்டி என்ன ஆகும் கேங்க சொன்ன நித்திரம்பா அப்படின்னு நெக்ஸ்ட் இயர்லேருந்து தொடில் இது வரைக்கும் ஆச்சு த்ரீ இயர்ஸ் ஃபோர் இயர்ஸ் கிட்ட அந்த அந்த ஆகுது மாத்தியிருக்கு அப்படின்னா இல்லையா அவங்க கேட்ட வார்த்தை கேட்ட விதம்

அது நம்ம அவர் மறந்தால் தான் இது பண்ணுறதுக்கு இப்போ கூட உங்களுக்கு பேசும்போது என் பக்கத்தில் இருக்கிற அந்த ஃபீலிங்கோட தான் இருப்பேன் நான் நடுவில் கொஞ்சம் அந்த அந்த செவன் இயர்ஸ் வந்து அதுக்கப்புறம் வந்து என்னை விட்டு எங்கே போவார் பாவா ஒன்று என் கூட இருக்கணும் இல்லை என் பசங்களோடு இருக்கணும் ஸோ அந்த ஃபீலிங் தான் எனக்கு ஸோ அது வந்து ரொம்ப எதிர்பாராத ஒரு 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 மரணம் தான் அது எல்லாருக்குமே அது எல்லாருக்குமே பேர் அதிர்ச்சி அது அது ஐயாவது நல்ல பண்ணது அது வந்து உங்க பண்ணணும்னு கூட இருக்கணும் அப்படின்றதுனால அவர் எப்பவுமே நம்மளோட இருக்கணும்ன்றதுனால என்ன அப்படி முடிவு எடுத்தீங்க சின்ன வயசுல வந்து அப்பா சொல்லியிருக்காரு நாங்கள் வந்து அப்பா கிட்ட அப்பாக்கு வந்து ஒரு ஒன்றரை ஒன்று முக்கம் ஏக்கர் வந்து மாலிபுரத்தில் வந்து எங்கள் அப்பா இது எல்லாமே போயிடுச்சு அதுவும் போயிடுச்சு ஆக்சுவலி போயிட்டு அது ஞாபகம் சின்ன வயசுல இருந்தது கூப்பிட்டு போயிருந்தார் அப்பா எகுலர்ல கூப்பிட்டு போயிட்டா அங்கே பணமரம் சுற்றி பணமரம் இருக்கும் நடுவில் எல்லாம் ஒன்றும் இல்லை அங்கே போயிட்டு அந்த நுங்கு வந்து அந்த சீசன்ல கூட்டு போயிட்டு எல்லாம் வெட்டி அந்த நுங்கெல்லாம் எடுத்து கொடுத்தாங்க அப்ப சின்ன பசங்க விளையாடிட்டு இருப்போம்ல இருப்போம் இதுல விளையாடிட்டு போது அப்பா சொல்லிட்டு இருந்தாரு அம்மா கிட்ட மிம்மின்னு கூடாரு மிம் நம்ம இறந்து போயிட்டோம்னா நம்ம பசங்க பசங்க இங்கதான் அடக்கம் பண்ணோம் அது எனக்கு அது மைண்ட் அது அப்படியே விழுந்துருந்துச்சு அது அதுக்கப்புறம் நான் நடிக்க வந்தோன்னு ஃபர்ஸ்ட் வாங்கினது வந்து அந்த திரு அது அதுவும் வித்துட்டாங்க எங்க அம்மா அந்த இடத்த வந்து அந்த இடத்தான் வாங்கினேன் ஓ அந்த இடத்துல நான் அப்பாவை வச்சேன் அம்மாவும் அங்கதான் வச்சிருக்கேன் ஸோ அது வந்து அப்படியே அது அப்படியே இருந்ததால் எங்கள் வீட்டுக்காரர் இருந்தப்போ கூட சரி அது அதுக்கப்புறம் நான் இப்போ வெளியே வச்சேன்னு வச்சுக்கோங்களேன் அதுக்கு மேலே எங்கே தெரியாது இப்போ நான் வந்து பர்சனாக இப்போ பா நான் ஃபீல் பண்ணிவிட்டு பாவா பார்க்கணும்னு தோணுச்சு வச்சுக்கோங்களேன் அங்கே போய் கொஞ்ச நேரம் உட்காந்து அவர் இருக்கிற இடத்துல உட்காந்து வச்சுக்கோங்களேன் போயிட்டு அந்த மண்டபத்து மேலே போயிட்டு அப்படியே படுத்துகிட்டே இருப்பேன் ஒரு மணி நேரம் அந்த மாதிரி அங்கே போவேன் அதனால் எங்கள் இடத்துல வச்சுருக்கேன் மண்டபம் கட்டி வச்சுருக்கேன் பாவாக்கு அந்த மண்டபம் அந்த இது மேலே இல்லை அப்படியே இப்போ சில படுத்துகிட்டு இருப்பேன் கொஞ்சம் நேரம் அப்படியே படுத்துட்டு கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு

எட்டா அவர் பிறந்தநாள் அவர் போன அன்னைக்கு அப்புறம் எங்கள் பர்த்டே இப்போ பசங்க பர்த்டே அப்புறம் பொங்கல் தீபாவளி தீபாவளினா போய் பட்டாசு வச்சுட்டு வருவோம் அம்மா அப்புறம் பொங்கல் சமையல் பண்ணி கொண்டு போய் அங்கே போய் படைச்சிட்டு வருவோம் அப்பப்போ போயிட்டு வருவோம் ஆ இங்கேருந்து ஜஸ்ட் ஒரு நான் இங்கே கூட வீட்டில் பண்ணும்போது கூட பாபாவுக்கு ஃபர்ஸ்ட்டு பாபா இங்கே இருக்குது ஃபஸ்ட்டு இங்கே வச்சுட்டு இருந்தேன் உள்ள இருக்கு பாபா ஃபோட்டோ இருக்குது ஃபர்ஸ்ட் பாபாவுக்கு இது பண்ணிவிட்டு பாபா எங்கள் அம்மா அப்பா ஃபோட்டோ இருக்கும் அங்கே வச்சு அதுக்கப்புறம் தான் நாங்கள் இப்போ பொதுவாக வந்து அப்படி ரொம்ப நெருக்கமானவங்க எப்பவுமே நீங்கள் கூடவே பக்கத்தில் உட்காந்துருக்காருன்னு சொன்னீங்கல்ல இப்போ அந்த ஏழு வருஷம் டிப்ரெஷன் இருக்கும்போது கூட நமக்கு ஏதாவது சொல்லிட்டு இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுப்பான் ஏன் அப்படி பண்ணுற பசங்களை பார்த்துக்கும் அப்படின்ற விஷயம் கண்டிப்பாக தெரியல நான் பைத்தி மாதிரி தான் இருந்தேன்னு சொல்லி பசங்களாம் சொல்லுவாங்க அம்மா ப பைத்தி காட்சி மாதிரி தான் இருந்தேன் நீ செவன் இயர்ஸ் அப்படின்னு தான் சொல்லுவாங்க எங்கள் தம்பி ஒருத்தன் கூடவே நான் இப்போ இறந்து போயிட்டா அருண்னு சொல்லிட்டு அப்புறம் இன்னொரு கசின் கசின் கூட இல்லை ஃப்ரெண்டு பிரசன்னான்னு சொல்லிவிட்டு அவங்க ரெண்டு பேரும் தான் நான் இல்லைன்னா நான் கூட எப்போ கோ கோபேக் கோ போ பாவ கூட எடுத்து நான் பசங்களை பார்த்துட்டு அவங்க தான் வந்து என்ன ரொம்ப பார்த்துட்டு தெரியல

அந்த சிரஞ்சீவி சாரோட ஒரு ஃபைட் இருக்கும் ஆமா அதுல வந்து ஒரு ரெண்டு மூணு பிட் வந்து பாபா அந்த ஜிம்னாஸ்டியில பாபா வருவாரு ஆமா ஆமா கரெக்ட் கரெக்ட் அது அது பண்ணியிருக்காரு பட் அப்ப வந்து தெரியாது யாருக்கும் அந்த டைம்ல லவ் இல்ல அவர் அப்புறம் அவர் வந்து ஜிம்னாஸ்ட் கோல்ட் மெடலிஸ்ட் அவர் அவருக்கு ஏத்த மாதிரி பொண்டாட்டி கடிச்சிருக்க பாருங்க அதுக்கு அப்புறம் வந்து பண்ணது வந்து ஸ்ட்ரைட்டா பண்ணது வந்து வேட்டைக்காரன் வேட்டைக்காரன் தான் வேட்டைக்காரன் பண்ணிட்டு நான் அப்போ பார்க்கல அந்த படம் பார்க்கல அப்போ வேட்டக்காரன் பண்ணிட்டு கே கேப்பேன் ஏடி பாவா விஜய் மாட்டாடாட நீ தோட்டி விஜய் பேசுனார் அவங்ககிட்ட அப்படின்னு பார்த்தா ஹலோ சொல்லுவார் யாரும் ஜாஸ்தி பேச மாட்டேன் தனியாக போய் உட்காந்துட்டு போறோம் அப்படின்னு சொல்லுவேன் நானும் விஜயோட ஒர்க் பண்ணதில்லை பட் அந்த படத்தில் நல்ல பேர் கிடைச்சி நானும் அந்த படம் வந்து தேட்டரில் போய் பார்க்கல ரீசெண்டாக டிவியில் போடும்போது பார்த்தா நல்லா கேரக்டர் என்ன பாபா கேரக்டர் பண்ணதெல்லாம் பார்க்க மாட்டேன் நான் ஹீரோவை பார்த்து பார்த்து வில்லனை பண்ணும்போதும் பார்க்க மாட்டேன் அந்த விஜய் சார்க்கு ஹீரோவாக இருப்பேன் சண்ட போட்டான் பாதுல போயிட்டு கேரக்டர் ரோல் பண்றதுதான் ஒத்துப்பாரு இல்ல நல்ல மெயின் ரோல் அது வந்து அந்த கதையோட இதுவே வந்து அதுலதான் கருதி சொல்லுவாங்க அந்த மாதிரி இருக்கும் அப்படின்னா நான் பாக்கவே இல்லை அந்த படத்தை பாக்கவே இல்லை இப்ப இப்ப டிவில போடுறாங்கல்ல சும்மா பாக்கலாம் பார்த்தா வந்து அந்த ஹீரோ வந்து அவரே தான் வந்து அவருடைய முன்னோடியா எடுத்துட்டு அந்த கதைய வந்து பாபா மேலதான் அந்த அந்த கேரக்டர் மேலதான் இருக்கும் அதுவும் கண்ணு தெரியாம அவர் வந்து அந்த கடைசில வந்துட்டு அந்த ஷூட் பண்ண சொல்றது அதெல்லாம் வந்து பாபா தான் எண்ட் ஆகும் கரெக்ட் ஆமா சோ கதை பிரகாரம் பார்த்தா வந்து மெயின் வந்து பார்த்தா நிறைய சீன்ஸ் வருவாரு அவர் விஜய் இது பார்த்தா பாபா தான் இருப்பாரு பிடிச்சிருந்தேன் எனக்கு பிடிச்சிருந்தது நிறைய படம் மிஸ் பண்ணியிருக்கேன் அப்புறம் வந்து மகதிரா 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 வந்து அதுவும் எனக்கு பண்ண வேணான்னு சொல்லி இது பண்ண தான் பாபாவுக்கு வந்து ராஜ்மௌலி ரொம்ப பிடிக்கும் நான் அதுக்கு முன்னாடி பண்ண படங்கள்லாம் வந்து சொன்ன பாவா இப்போ வந்து நல்லா ஹீரோ பண்ணிட்டு இருக்க டைமில் போய்ட்டு ஒரு படம் கேரக்டர் பண்ணிச்சுக்கோங்க திருப்பி அதே தான் வரும் அதில் வந்து டேட்ஸ் ப்ராப்ளம் வேறு ஜாஸ்தி இருக்கு இப்போ ஒரு ஹீரோ படம் பாபா எப்படின்னா ஒரு ஹீரோ படம் பண்ணார்னா அது முடிச்சுட்டு நெக்ஸ்ட் படத்துக்கு போவார் இப்போ கேரக்டர்ஸ் பண்ணனு வச்சுக்கோங்களேன் இவங்களுக்கு ஒரு பத்து நாள் அவங்களுக்கு ஒரு பத்து நாள் ரெண்டு பிரிஞ்சு பிரிஞ்சு போகும் டேட்ஸ் ப்ராப்ளம்ஸ் ஆகும் இதெல்லாம் ஆகும் எந்த படத்தில் எந்த கதை எந்த இது அவர் சூட் ஆகும் சூட் ஆகாத இல்லை கேரக்டர் படம் ஓடுது ஓடாது இதெல்லாம் இதெல்லாம் இருக்கும்ன்றதெல்லாம் ஃபர்ஸ்ட்டு எனக்கு இது பண்ணார் பட் பா வந்து ராஜமௌலி வந்து கதை சொன்னோடனே கதை கூட கூட தெரியாது வந்தார் உள்ளே உட்காந்துருந்தாரு பா வந்து எனக்கு இன்டர் காம் ஃபோன் இது பண்ணி ராஜ்மௌலி வச்சாடு டீ கொண்டா அப்படின்ட்டு எது வந்துருக்காரு டீ எடுத்துருவான கொண்டு போய் கொடுத்த ஒரு ஆலோசனை அவள் தான் பண்ணேன்னு சொல்லி இது பண்ணிட்டாங்க பட் அந்த படமும் நான் அப்ப பாக்கல அது பாபாக்கு நல்ல பேரு பாபா இப்போ வந்து பாபா வந்து அந்த ஷேர் கான் அந்த பேரை வச்சுதான் அந்த படம் ரிலீஸ் அப்புறம் அவ்வளவு படம் ஹீரோ ஹீரோ படம் பண்ணிருக்காரு பட் பாவா வந்து ஸ்டேஜ்ல பார்த்தோன்னு ஃபர்ஸ்ட் கத்துறது வந்து ஷேர் கான் அப்படி தான் கத்துவாங்க தமிழ்நாட்டுல அவ்வளவு பேருக்கு அந்த அந்த கரெக்டர் ரொம்ப பிடிக்கும் இல்ல அந்த படம் ரொம்ப எல்லாரும் தமிழ் இல்ல அந்த பாடிக்கு அதுக்கு வந்து நல்ல இதா இருந்தது ஃபிட் ஆயிருந்தது இன் ராஜமௌலி சார் ரொம்ப எல்லாருக்கும் பரிச்சயமானது தமிழ் ஆடியன்ஸ் வந்து அந்த படத்துல இருந்தது ரொம்ப அதுக்கு அப்புறமா தான் அவர் நானி நல்ல அதுல நல்ல பயங்கரமான பேர் அவரோட ஆக்டிவிஸ் நீங்க இப்ப பண்றீங்க இப்ப சோஷியல் நிறைய விஷயங்கள் வந்து சார் பண்ணிருக்காங்க இல்ல அப்ப வந்து பாவாக்கு வந்து பண்ண சொன்னதே வந்து நான்தான் ஓ எனக்கு நான் படிச்சுட்டு இருக்கேன் நான் நடிச்சுட்டு இருக்கும் வந்து பெருசா ஒன்றும் இல்லை இந்த படிக்கிற விஷயத்துக்கெல்லாம் கேட்பாங்கல்ல அந்த மாதிரி எல்லாம் பண்ணுவேன் சின்ன சின்னதெல்லாம் பண்ணுவேன் ஸோ அது வந்து பாபா வந்து பாபா ஹீரோ இல்லை இன்னும் கொஞ்சம் காசு கொஞ்சம் ஜாஸ்தி வரும் நிறைய பசங்க பசங்க கொடுக்கலன்னு வச்சுக்கோங்க அது வேற விஷயம் அவரே ஏமாந்து போயிடுவார் அவர் ஏமாத்தணும் தம்பி இந்த படம் நாளைக்கு ரிலீஸ் வந்து கொடுக்குறேன் தம்பி அப்படின்னு சொன்ன பரவாயில்ல அப்பதான் பரவாயில்ல

அதுக்கப்புறம் என்னமோ தோணுச்சு ஏதோ டிவியில் பார்க்கும்போது ஏதோ ஒரு கிராமத்தில் வந்து அந்த ஃப்ளோரைடா அந்த இது போய் அந்த கிராம மக்கள் ஒரு நாலஞ்சு கிராம மக்கள் அந்த கிராமத்தை சுற்றி வட்டாரெல்லாம் இருக்கும்ல அவங்கெல்லாம் கை கால் ஏதோ ஒரு ஊனம் இருக்கும் தப்பி பிறந்தவங்க தான் நல்ல கை கால் விட பறப்பாங்க அந்த மாதிரி ஒரு மூணு நாலு கிராமம் அந்த மாதிரி இருந்துச்சு அதுக்கும் இங்கே ஹைதராபாத் பக்கத்தில் அப்போ சும்மா டிவி நான் நிறைய நியூஸ் பார்ப்பேன் எல்லா சேனல்ஸையும் பார்ப்பேன் நான் பார்க்கும்போது தோணுச்சு பாபாவுக்கு வந்து ஒரு நல்ல மரியாதை இருக்குது நல்லா பிஸியாக இருக்காரு நிறைய படங்கள் வந்து நம்ம முன்னே டெய்லி ஒரு பத்து ப்ரொடியூசர் வந்து வெயிட் இருப்பாங்க சரி நம்ம ஏன் பண்ணக்கூடாது எனக்கு வந்து அப்போத்தில் வந்து பசங்க வந்து எப்படியும் வந்தாங்கன்னா டாக்டர் பண்ணணும் அப்படி தான் அப்போ நான் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தேன் பசங்க அவங்கவுங்க சம்பாதிக்க ஆரம்பிப்பாங்க நமக்கு என்ன தேவையோ அதை வச்சுட்டு மீதி வந்து பண்ணேன்னு சொல்லிவிட்டு கிராமத்தை தத்து எடுக்க சொன்னேன் இப்போ நான் சொல்லி தான் தத்து எடுத்தார் பாவா நீங்கள் சொல்லி தான் நடந்தது ஆமாம் நான் சொல்லி தான் எடுத்தார் தத்து எடுத்தார் அவர் நிறைய இன்டர்வியூவில் கூட சொல்லியிருக்காரு சொல்லி தான் தத்து எடுத்தது தத்து எடுத்துட்டு அந்த ஊரில் என்ன ப்ராப்ளம்னா கை காலில் எதுக்காக உடம்பு ஊனம் எதுக்கு தண்ணி சரியில்லை ஸோ அதுக்கு வந்து அந்த வாட்டரை வந்து கன்வெர்ட் பண்ணி மினரல் வாட்டர் ப பண்ணுறது அந்த மிஷின்ஸ் எல்லாம் வச்சு கொடுத்தோம் அந்த ஒரு ஏழு கிராம் அந்த மாதிரி எல்லாம் வச்சு கொடுத்துட்டு இப்போ அங்கெல்லாம் நல்லா இருக்காங்க அந்த மாதிரி மணி மேனேஜ்மெண்ட் அப்போ எப்படி ஏன்னா நீங்கள் சொன்னீங்க இப்போ அப்பா அந்த மாதிரி வந்து அவர் அவர் காலத்தில் இந்த மாதிரி பண விஷயத்தில் வந்து ஏமாந்துருக்காரு சொன்னீங்க நீங்களும் அந்த மாதிரி இனிஷியலாக இல்லை நம்ம என்ன தான் இது பண்ணான்னு வச்சுக்கோங்களேன் நம்ம நான் போகும்போது என்னத்தை எடுத்துகிட்டு போக போகிறோம் கண்டிப்பா இல்லை இப்போ எவ்வளோ அதில் நீங்கள் இப்போ ரொம்ப உஷாராக இருக்கீங்க அந்த விஷயத்தில் அப்பா இல்லை இப்போ கூட என்னால் எனக்கு எனக்கு கிட்ட எதாவது இருக்குன்னு வச்சுக்கோங்க எனக்கு மீறி எதாவது வந்து வச்சுக்கோங்க கண்டிப்பாக நான் பண்ணுவேன் நான் என் பசங்கிட்ட சொல்லி வச்சுக்கேன் அப்போ நீங்கள் பெரிய ஹீரோ இல்லை சினிமா இண்டஸ்ட்ரியில் எது வந்தால் நல்லா வந்தீங்கன்னா

சரி இருக்குது எல்லாம் குட்டியோட இருக்காங்க பார்க்கலாம் ஆண்டவன் ஆண்டவன் ஒருத்தர் இருக்காங்கள யார் என்ன பண்ணாலும் பாருங்கள் நான் திருப்பி திருப்பி இதே வீட்டில் தானே வந்து என்ன இன்டர்வியூ பண்ணுறீங்க நாளைக்கு வந்தாங்க இதோட பெரிய வீட்டில் தான் இருப்பேன் இதோட சின்ன வீட்டில் இருக்க மாட்டேன் நான் அது மட்டும் கன்ஃபார்ம்னா எனக்கு தெரியும் ஏன்னா நான் மனதில் கூட மற்ற யாருக்கும் துரோகம் பண்ண மாட்டேன் நான் பசங்களுக்கு தான் சொல்லுவேன் நீங்கள் யாருக்கும் துரோகம் பண்ணாதீங்க மற்றவங்க யார் பண்ணாலும் திருப்பி அவங்களுக்கு தான் போகும் பாருங்கள் இப்போ நான் புருஷன் விட்டு போயிட்டு எனக்கு பதினோரு வருஷம் ஆச்சு நான் இன்னொரு கல்யாணம் பண்ணல இன்னொருத்தவங்க பின்னாடி போகல என்னை பற்றி ஒரு கெட்ட இது கிடையாது